Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமியார் வந்து எப்போதுமே இந்த ஹேண்டில் வந்து இங்கே வந்து ஒயிட் கலரில் வந்து கயிறு மாதிரி கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா? அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து விரதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ அந்த கையில் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இன்னொன்று வந்து பண்ணி அதை சாமிக்கிட்ட போய் பூஜை பண்ணிவிட்டு திருப்பி வந்து பழையதை வந்து கழட்டி தண்ணியில் போட்டுட்டு புதுசாக வந்து கையில் கட்டிப்பாங்க. அதை வந்து தான் இன்றைக்கி வந்து சாமிக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ வாங்க, ரொம்ப வேர்க்குது. நான் எதுவுமே ஃபேஸ்க்கு வந்து அப்ளைவே பண்ணல. இன்னும் வந்து நான் சாமி கூட பூஜையும் பண்ணலை. வீடு எல்லாமே தண்ணி போட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன் காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு. இப்போ வந்து சாமிக்கிட்ட நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் வந்து காட்டுறேன், வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அருகம்புல். இது வந்து நெல்லிக்காய் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதோட இலை. அதுக்கப்புறம் வந்து கிரேப்ஸு, வாழைப்பழம், ஊதுபத்தி, புதுசாக வந்து மாமியாருக்காக செஞ்சுருந்தேன் மஞ்சள் கொஞ்சம் தடவி வச்சுருக்கேன். பூ வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து சாமிக்கிட்ட வந்து பூஜை பண்ணணும். அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. மேபி என்னால் முடிஞ்சால் வந்து உங்களுக்கு நான் வந்து பூஜையில் வந்து அங்கே எப்படி செய்கிறாங்க என்னதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அங்கே போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஃபோன் எடுத்து நம்ம வந்து பாருங்கள், உலக சவுண்ட் வந்து கேட்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே வேர்க்குது. டைம் வந்து இப்போ வந்து 8:30 நினைக்கிறேன். இருந்தாலுமே செம்மையாக வேர்க்குது. உண்மையாகவே நைட்டெல்லாம் தூங்க முடியாமல் நிறைய அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்குது. என்னன்னே தெரியல, ரொம்ப வேர்க்குது. அதுலேயுமே எனக்கு இந்த நெக் சைடு ஃபுல்லாகவே ரெட் ஆகிட்டு ரேஷஸ் மாதிரி அலர்ஜி மாதிரி ஆகிட்டு நிஜமாவே நைட் ஃபுல்லாகவே தூங்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. என்ன செய்கிறதுன்னே தெரியல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட் போயிருக்காங்க. அந்த பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடி எல்லாமே பிடுங்கிறதுக்காக போயிருக்காங்க. அந்த வயலில் தான் நம்ம வந்து எப்போவுமே கீரை எல்லாமே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தோட்டத்தில் தான் வந்து அங்கே தான் போட்டு அங்கேயே வந்து பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே பாருங்களேன், எந்த அளவுக்கு வெயிலாக இருக்குன்னா அப்படியே வந்து கால் வந்து நான் வைக்கும்போது என் கால் ஃபுல்லாகவே எரியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெயில் வந்து போன வருஷம் கூட இந்த மாதிரி இருக்கல. இந்த வருஷம் அந்த அளவுக்கு கால் வந்து எரியுது. நைட்டு வந்து தூங்கவே முடியல. நீங்கள் நினைப்பீங்க, இங்கே பாருங்க. ஹாய் ஹாய், என்ன பண்ணுறீங்க? பாருங்கள், வெயில நிற்கிறேன். நான் வந்து அவனை கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. நான் அதை வாங்கிட்டு உங்களுக்கு நான் வந்து பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எனக்கு ஸ்டிக்கர் இருக்குல்ல, அதுக்கப்புறம் அதுவுமே வெயில் டைம் ஆனதுமே வந்து ஸ்டிக்கர் எல்லாமே நிற்க மாட்டேங்குதா, அதனால் ரெட் கலர் பிந்தி மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும். அதை வைக்கும்போது ஒரு டே ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்திருந்தாங்க. ஒரு ரிங்கு, ஸ்டிக்கர்ஸு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு லிப்ஸ்டிக் வாங்கியிருந்தேன். அதை நான் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அவங்க கிடைக்க மாட்டாங்க. இன்றைக்கி கிடைக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த வாரம் தான் வருவாங்க. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு, அதனால் வந்தேன். வந்து எல்லா தேவையானது எல்லாமே வச்சுட்டு முதல்ல சாமிக்கு எல்லாமே பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு போனேன். அவங்க வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். வாழைப்பழம் வந்து பொட்டை வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இங்கே தான் வந்து செய்வாங்க. எனக்கும் வந்து இந்த மாதிரி செய்யணும். பட் வந்து அது நல்ல நேரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு வரல. எனக்குன்னு இல்லை, இங்கே இருக்கிற இப்போது ரீசெண்டாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி யார் யார் எல்லாமே கல்யாணம் ஆயிருக்காங்களோ அந்த பொண்ணுங்களுக்கு யாருக்குமே இன்னுமே அந்த விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஆகலை. அதுக்கப்புறம் வந்து கீரை வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். மாமியாரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி சமையல் வந்து மாமியார் தான் செய்யணும். பச்சரிசி சாப்பாடுன்னா அவங்க தான் செய்வாங்க. ஏன்னா நான் வந்து சாப்பாடை வந்து ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஆகிடும், என்னால் அது வந்து சரியாக தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தார். தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது சொல்லிகிட்டே இருந்தார், இது வந்து ரொம்ப வெயிலாக இருக்கும் இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே இருக்கிற மரத்தங்கள் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டாங்க. நீங்களே பாருங்கள், அந்த சைடு எல்லாமே மரங்கள் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த கீரை வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த கீரை வந்து ஆல்ரெடி வந்து கட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த கீரையை வந்து இன்றைக்கி தான் நாங்கள் வந்து கட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்களேன், மரம் இங்கே வந்து 2-3 மரம் இருந்திருக்கும். அந்த மரம் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு கீழே போட்டிருக்காங்க. பாதி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, பாதி வந்து கீழே வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் நீங்களே, நல்லா பெருசு பெருசாக மரங்கள் இருந்துச்சு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து வெட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் வந்து வெட்டியிருக்காங்க. நம்மளோட மரத்துலேயுமே கொஞ்சம் வெட்டியிருந்தாங்க. ஏன்னா நம்மளுக்கும் விறகு வேணும் இல்லையா, அதனால் அங்கே வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது வியூ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிற செடிங்க எல்லாமே இந்த மாதிரி தான் போட்டு வச்சுருக்காங்க. இன்னுமே எடுக்க கிடையாது. எப்போ எடுப்பாங்க என்ன ஏதுன்னு சொல்லல தெரியாது. இதை ஆல்ரெடி வந்து என்னால் அந்த அளவுக்கு போக முடியாது அப்படின்னும் போது அப்பா கட் பண்ணது. எனக்கு இன்றைக்கி போனேன் அப்படின்னதுமே ஃபஸ்ட் சரி உங்களுக்கும் இதை வந்து வீடியோ எடுத்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே இந்த மாதிரி மரங்கள் எல்லாமே ஒரு மரம் வந்து 5000 10,000 அந்த மாதிரி விற்றுடுவாங்க. அவங்க விற்றதும் அவங்க வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதை தான் அவங்கக்கிட்ட காட்டுறேன். மாமியார் வந்து இன்னும் கொஞ்சம் 10 நிமிஷத்தில் வந்து அவங்க வந்து பிடுங்கிட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி பாருங்கள், விளக்கேற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சாமிக்கிட்ட வந்து ட்ரெஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து நானே ஸ்டிச் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் கிளியராக தெரியல, வெறும் ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், காலியாக இருக்கும்போது ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கீரை எல்லாமே இது பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். கிரேப்ஸ் வந்து சாப்பிட போகிறேன். ரொம்ப பசிக்குது கடவுளே. இங்கே பாருங்கள், அந்த அண்ணா கிட்ட வாங்கினேன். இன்னுமே நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக வெயில்னால ஸ்டிக்கரே நிற்க மாட்டேங்குது, அதனால் ஒரு ஸ்டிக்கர், இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரு, இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரு. ரொம்ப நாளாச்சு மெஹந்தி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு லிப்ஸ்டிக் வாங்கினேன். இது ஒன்று, இந்த காவேரி மெஹந்தி. ஓகே, நான் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வந்து மத்தியானத்துக்கு மேலே வந்து என்னால் வீடியோவே அப்லோட் போடவே முடியல. ஏன் அப்படின்னா திடீர்னு வந்து லெஃப்ட் சைடில் வந்து வயிற்றுக்கு கீழே அடி வயிற்றுல வந்து அப்படியே வந்து ஒரு பின்னு குத்துற மாதிரி ரொம்ப வலி. ஒரு 10 நிமிஷம் வலிக்கும், 10 நிமிஷம் வலிக்காது, 10 நிமிஷம் வலிக்கும், 10 நிமிஷம் வலிக்காது. அந்த மாதிரி ஆகிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிடக்கூட முடியல. நான் அப்படியே படுத்துட்டேன். படுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டு ஒரு 3:30க்கு அந்த மாதிரி தான் எழுந்திரிச்சிட்டேன். இப்போ வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி தான் கொஞ்சம் வந்து ரெடி ஆகிட்டு கொஞ்சம் அதே மாதிரி மூஞ்சியை வந்து சோகமாக வச்சுக்கிட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. என்னென்ன வேலைகள் எல்லாமே இங்கே வந்து பெண்டிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஈவினிங் டைமில் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன் என்னென்ன வேலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க பார்க்கலாம் என்னென்ன வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு. நேரத்தை வந்து வீடியோ எடுக்க முடியல. இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து கழுவ வேண்டியது அப்படியே இருக்குது, இன்னும் கூட்டல இங்கே எல்லாமே. என் ஹஸ்பண்ட் வந்து பாருங்கள் இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ବହୁତ ପ୍ରୋବ୍ଲେମରେ ଅଛି, ପଡ଼ିଯିବ
டிக்கே. இது எந்த பக்கம் இருக்குன்னே தெரியல, ஓப்பன் பண்ண முடியல. பாருங்க பாருங்க,
ମୁଗ ଗୁଡ଼ା ଗଳିଯିବ।
அதில் அப்படியே இருக்குது. இதை வந்து இன்னுமே ஃபேன் போட்டு நிறைய ப்ராசஸ் எல்லாமே இருக்குது. இங்கே நிறைய வெயில் வர்றதுனால இப்போ வந்து மாடு வந்து கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் இங்கே. இதுக்கு மேலே 4 மணிக்கு மேலே தான் வீடு இது மாடு வந்து கொண்டுட்டு வந்து இங்கே வந்து கட்டணும். பாருங்கள், தண்ணி எல்லாமே போட்டிருக்கோம். சுடுது கால் என்ன பண்ணாலுமே. மாட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
இங்கே பாருங்களேன், என்னம்மா பண்ணி வச்சுருக்காங்கன்னு. சரி, ஓகே, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் பார்க்குறேன் உங்களை. பார்த்துருப்பீங்க என்னென்ன வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல எல்லாமே வேலை எல்லாமே முடிஞ்சாச்சு. ஆ, ஓ, என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வேலையாக கூப்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், மாடை வந்து இங்கே கட்டிட்டோம். இப்போ வந்து நானும் குட்டி பையனும் எப்படி பேசுகிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். Hi friend.
Hi, hi,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எப்படி இருக்கேன் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நான் சாப்பிட்டாச்சு.
நான் சாப்பிட்டாச்சு.
पप्पी देना ସମସ୍ତଙ୍କୁ। ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். Okay, bye bye.